கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். ஏன்னா
கோழி அடித்து போட்டு தான் நான் நின்று வேலை செஞ்சேன். நான் சரியான வெயில் கல்லன் காவாலி என்றாலும் அவனோட நான் நல்ல மாதிரி தான் பழகுவேன்.
சரியான வெயிலன.
ஏன்னு சொன்னால் அவன் எனக்கு ஒன்றும் செய்யாதபடி இருக்கணுன்றக்காக ஒவ்வொரு நாளுமே நான் அந்த படித்த மாதிரி படித்த காலத்தில் இருக்கிற மாதிரியே நான் மாறிடுவேன். வந்து உலக காலம் நான் செய்த கடை, அதாச்சும் வந்து நான் வேலை செஞ்ச இடம் வந்து இவிடம் தான், இந்த கடை தான். அந்த சுடலை ஆன விழுந்த சுடலை
ஆடி அடங்கும் மல்கடா ஆறடி மண்ணுக்கே சொந்தமடா.
ஆறடி மண்ணே சொந்த மடம் சைக்கிள் பார்த்து போய் கடவுளே நான் பட்ட பாடு. இங்கே இருந்து நான் நடந்து வந்தேன். நான் பெப்சி பக்கத்தில் தண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சா தண்ணியை குடிக்க சும்மா தண்ணி சுடு தண்ணி மாதிரி இருக்கும்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். அதே டைம் வந்து இப்படி ரெடியாக நிற்கிற பார்த்தா கண்டிப்பாக அங்கே வெளியில் போக நிற்கலாம். ஸோ இன்றைய தினம் வந்து மிஸ்டர் சுமனுக்கு தான் ஒரு உதவி திட்டமாக நாங்கள் வெளியில் போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தூரம் இல்லை, எங்கண்ட இடத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் அப்படி போகக்கூடிய அளவாக தான் இருக்கும். சொன்னால் திடீரென தான் கோல் பண்ணினார். இப்போ நான் வந்து காலையிலேயே முடிவு எடுத்துட்டேன். ஸோ இன்றைய தினம் வந்து நான் சாப்பாடு செய்கிறேன். அதை எது நான் சொன்னால் நேற்றைய தினம் புலம்பெயர்வர்கள் தான் சந்திக்க வந்தவ. வித்தியாசமாக இருக்குது எல்லாமே, இனிப்பு பண்டங்கள் அப்புறம் வடை அது என்ன சொல்லி எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ நைட்டும் வந்து நாங்கள் எங்கள்ட டின்னராகவே அதுதான் இருந்தது. சாப்பிட்டு மீதியானது வந்து இன்றைக்கு நாங்கள் வச்சு சாப்பிடக்கூடிய அளவு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுவாசம் இல்லை, எனக்கும் வேறு தடிமை. அப்போ யாருக்கு தான் நான் நல்ல ஹெவியான ஃபுட்டுன்னு சொல்லி தயாரிக்க நான் அப்படி சாப்பிட இல்லாது. ஸோ அப்போ இருக்கிற இப்போ இந்த சாப்பாடு தான் இருந்தாலும் வெளியில் போகிறோம் சொல்லிக்கொண்டு இல்லை. ஒரு இடத்துலையும் வந்து எப்படியான சம்பவங்கள் இதெல்லாம் அமையலாம். ஸோ அப்போ லேட்டாக தான் வரணும். இப்போ வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு காமெடியாக இருக்குமே சொன்னால் வடையன்னு சொன்னால் அதுக்கு சப்போர்ட்டாக டீயோ பிளேன் தான் சாப்பிடுவாங்க. இது என்ன பலாப்பழம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இதைத்தான் சொல்கிறது, காற்றுள்ள போதே தூற்றி கொள்ள வேணுமெண்டு சொன்னால் பலாப்பழம் அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ இதை வந்து நிறைய நாளைக்கு ஃப்ரிட்ஜில் இருந்தால் கூட அதை சுளையாக வச்சு நிறைய டைம் எடுக்க இயலாது. ஸோ அப்போ இதையும் வந்து வடிவாக சாப்பிடணும். இப்போ ஒரு சோட்டுஸாக கூட இதை சாப்பிட்டுட்டு போகணுன்னு சொன்னால் காணும். மே அக்கா சொல்லும்போது சொல்லியிருந்தா நல்ல தாங்க மரத்து பழம்னு சொல்லி இதைத்தான் நாங்கள் சாப்பிட்டு வெளியில் போகிறோம். சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா எங்கே இருக்குன்னு சொன்னால் அளவெட்டியில் இருக்கிறது. இதே நான் சொல்கிறேன்னா இந்த பலாப்பழத்தை சாப்பிடுமா ஞாபகம் வருது. அக்கா சொல்லியிருந்தா அவங்க வீட்டு மரத்துலேயே கூழாம்பழம். நான் எனக்கு ஐயோ கூழாம்பழம்னு சொன்னால் தான் ரொம்ப பிடிக்குமான்னு சொல்ல அது சாரிப்பா கொண்டே நான் போச்சேன்னு சொன்னால் அது ஒரு கிழமை அளவில் நல்ல பழுக்கிற சீசனில் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ இனிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா உண்மைக்குமே இதே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான முறையில் தங்கண்ட கையால் செய்ததான சாப்பாட்டு பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. So super. இதுதான் சொல்கிறது வடைன்னா ஒரிஜினல் வடையன்னு சொன்னால் கொஞ்சம் கூட கோதுமை மா கலப்படம் இல்லாத வடை. என்ன சொல்கிறது, லண்டன் ஃபேமிலி தானே, நல்ல குவாலிட்டியானதான் போட்டு தயாரிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ எவ்வளோத்தையும் சாப்பிட்டாலும் வந்து சுமனோட வெளியில் போயிருக்கேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினமும் சரியான வெயில். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் போக போகிற இடம் வந்து அதுவும் இன்னும் சரியான வெயிலாக இருக்கும். வந்து குடத்தினை தாண்டி பொற்பதி. ஸோ அந்த இடத்துக்கு தான் அந்த இடம் போக போகிறோம். நானும் பாருங்க சாப்பிட முடியாது கரெக்டாக வந்து சுமனும் அந்த டைமாக கால் பண்ணுவேன். லலிதா அக்காவுக்கு மெயின் இந்த டைம் thanks சொல்லணும். உங்களோட மரத்து பழம் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. உங்களோட கையினால் தயாரித்த வடையும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட நீங்கள் கோதுமை கலக்காம வந்து ஒரிஜினல் உளுந்தில் ஒரிஜினல் வடையாக செய்திருக்கிறீங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இப்போ நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து சுமன் வரும்போது போகலாம். ஸோ அங்கே போகும்போதும் நான் அன்றைய தினம் அதைத்தான் காணொலியாக பார்க்க இருக்கு. நான் வந்து சுமனோட போகும்போது சில இடம் போகிறதாக நான் ஒரு திட்டம் போட்டிருக்கிறேன். சுமனுடைய வேலை திட்டங்கள் முடிஞ்சு அந்த டைமுக்கு சரியாக எங்களோட கவர் பண்ணக்கூடிய இருந்தேன்னு சொன்னால் நான் நினைச்சதான அந்த இடம் அந்த பொற்பதில் எனக்கு பிடிச்சதான ஒரு இடம் இருக்குது. ஸோ அப்போ அங்கே போகிறதான ஒரு திட்டம் இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த இடத்துக்கு போனால் அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். ஓகே, இப்போ நான் வந்து சுமனுக்காக வெயிட் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமனோட இன்றைய தினம் போய் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நல்ல நாளில் வந்து ஒரு நல்ல ஒரு சிக்கன செயலுக்காக நாங்கள் போய் அந்த உதவி திட்டத்தை எல்லாம் கொடுத்துட்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இந்த குடத்தினர் ரோட்டால் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அப்படியே வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது என்னெல்லாம் ஞாபகங்கள் வருதுன்னு சொன்னால் சுமன்
முக்கியமாக நான் அந்த இடத்துல இருக்க நின்று போகணுமே கிடக்கு நிப்பாட்டிருக்கேன்.
கண்டிப்பாக யா பார்த்தீங்க
ஏன் தெரியுமா, நான் வந்து உலக காலம் நான் செய்த கடை, அதாச்சும் வந்து நான் வேலை செஞ்ச இடம் வந்து இவ்விடம் தான், இந்த கடை தான். இந்த கடைன்னு சொல்லல, அதுதான் இந்த கடையன்றது மாதிரி வேறு இது காணியாக இருக்குது.
எது இப்போ காணியாக இருக்குது,
இதுக்குள்ள வந்து ஒரு கொட்டில் மாதிரி எல்லாம் போட்டு இதுதான் இந்த இடம் பாருங்க. இப்போ உண்மையாக வந்து என்னால் மறக்கலாம் கிடக்கு. அவங்க வேலிக்கு நேராக இருக்குது. அது அந்த ரொம்ப மாண்ட வீடு. அவங்கடா இந்த காணி தந்தவங்க தகர கொட்டில் சைட் டேபிள் ஓலி அடித்து போட்டு தான் நான் நின்று வேலை செஞ்சேன். நான் சரியான வெயில் பக்கத்து அங்கால வந்து பார்த்தா ஒரு குளக்கட்டு கிடக்காது இல்லை அந்த சைட்டில், அதில் தான் ஓடி ஓடி போய் இருப்பேன்.
சரியான வெயிலன்னு இதெல்லாம்.
இருந்துட்டு யாரும் கால் பண்ணினா இன்ஜின் வேலை கண்டு வந்தால் கடற்கரைக்கு விட்டுட்டு போகிறது. அதில் ஒரு நீல சைக்கிள் ஒன்று நின்றது, ஒரு வளைய சைக்கிள் ஒன்று என்ன, அது நீ ஓடி தெரிஞ்ச சைக்கிள் தான்.
ஓ ஏன் அதான் வந்து கல்யாணத்துக்கு வந்து
அப்போ அந்த சைக்கிளை உண்மையாக நான் வந்து போகிறது. அப்படி இருக்க எனக்கு ஆரம்பத்தில் வரைக்கும் அதில் பக்கத்தில் ஒரு சலூன் ஒன்று வச்சுருந்தோம். நான் அவனை பார்க்க கொஞ்சம் நீ பயந்த நீ இவன் தான் கொஞ்சம் இதுன்னு சொல்லி அவன் வந்து உண்மையிலே நல்ல க்ளோஸ் ஆகிட்டான். அப்படி ஒரு நல்ல படியன் மதியன்னு சொல்லி சூப்பர் ஆள், உண்மையாக சூப்பர் ஆள். அப்போ அதுக்கு பிறகு நல்ல மாதிரி எங்களோட வீட்டில எல்லாம் வந்து நல்ல பழக்கமாகிட்டு. ஆனால் முதல் டைம் வரைக்கும் ஆள் கொஞ்சம் பழுக்காக கொஞ்சம் ஆள் பார்க்கவே பயமாக இருந்துச்சு. இப்போ இவன் நான் கேம கேட்குறானோ தெரியான்றது மாதிரி. ஆனால் அவன் தான் சொல்லியே நல்ல ஒரு க்ளோஸ் ஆகின ஆள் உண்டு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் இந்த வெயிலுக்குள்ளால வரும்பொழுது நான் சாப்பிட எல்லாம் போக மாட்டேன். அதாச்சும் இந்த எனக்கு அல்சர் வருத்தம் இங்கேருந்து தான் துவங்கினது.
மதிய சாப்பாடு இல்லைன்னு அரபி.
அல்சர் வந்து துவங்கின காரணம் இங்கே சொக்லேட் கிரீம் பிஸ்கெட்டை வாங்குவேன். பக்கத்தில் வந்து அதில் அந்த காட்டு அந்த நேசரிக்குள்ளே போய் தண்ணி எடுப்பேன். சில நேரங்களில் தண்ணி வராது பைப்பில், அங்கால போகணும். போய் வந்து பெப்சி பக்கத்தில் தண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சா தண்ணியை குடிக்க சும்மா தண்ணி சுடு தண்ணி மாதிரி இருக்கும். அந்த சுடு தண்ணியையும் பிஸ்கெட்டையும் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இங்கே வேலை செஞ்சு இவ்வளோ தூரம் ஆக்களை இடத்தை பிடிச்சி நான் உண்மைக்குமே அப்படியே போகிற வழியில் அப்படி பார்த்து கொண்டு போவோம். இங்கே அதையும் சொல்ல போகணும். அப்படியே போகிற வழியில் பார்த்தா தெரியும். நான் அப்படி இருட்டு பட்டுட்டு பஸ்ஸில் சில நேரங்களில் பஸ்ஸில் வரேன் நான் என் வேலைக்கு. பஸ்ஸில் வந்தது இங்கே வந்து வேலை செய்ய இருட்டு பட்டுட்டு பிறகு வேறு ஒரு அண்ணன் சைக்கிளை வாங்கி கொண்டு தான் போனான். அந்த சைக்கிளை வந்து என்னன்னு சொல்கிறேன், காற்று போயிட்டு சைக்கிள் காற்று போய் கடவுளே நான் பட்ட பாடு. இங்கே இருந்து நான் நடந்து வந்தேன். நான் சைக்கிளை உருட்டி கொண்டு
என்ன குடத்துல இருந்தங்கண்ட வீட்டுக்கு நடந்து வந்தோம்.
எங்கட விட குடத்தினை இல்லை, அங்கே கொஞ்சம் தள்ளி போகணும். தள்ளி போய் சைக்கிளை முருட்டி கொண்டு நான் நடந்து வேற 10:45 வரும் நேரம், இரவு 10:45.
இரவா?
அப்போ இதில் வந்து சொல்கிறவங்க இந்த ரோட்டால் ஆக்கள் நடமாட்டம் குறைவு. அப்போ என்ன நடமாட்டம் குறைவு, ரோட்டு வால் போட்டு கொண்டிருந்தவங்க நடமாட்டம் குறைவு, சரியான பயமாக இருக்குது.
ஓ
முக்கியமாக எனக்கு பேய்க்கு பயம், மனுஷரை விட பேய்க்கு பயம். அப்போதால் அந்த பேய் எல்லாம் மாதிரி அந்த தெரியாத டிராக்டரில் வந்து இந்த குப்பையை கொட்டுறது, கழிக்கிற இடங்கள் நான் சொல்கிறது இல்லை. அப்போ ஏற்கனவே சொல்கிறவங்க இந்த இடங்களால் போகக்கூடாதுன்றது மாதிரி எது நடந்துடும் அப்படின்ற மாதிரி இருக்க உண்மையாக பயம் எனக்கு.
ஓ
நான் அப்படி இருந்து நடந்து வந்தேன். நான்
மற்ற வந்து சரியான வெயிலான இடம், ஆள் நடமாட்டம் எல்லாம் குறைவு. இப்ப இந்த இப்ப எல்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்ன நடந்த இதான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த நேரமே இப்ப வந்து இதுல ஆக்கள் நடமாட்டம் குறைவுனா அப்ப குறைவே. அதான் நாங்க பயந்து
பாருங்க, அதை விட இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அங்கே வளர கோயிலுக்கு நிறைய சனம் வந்து வந்து போவாங்க. அப்போ இன்றைக்கு இந்த ரோட்லேயே பாருங்க சனத்தை ஞாயிற்றுக்கிழமை பாருங்க ஒன்றும் இல்லை. அது ஆமி கேம்ப் கூடி அதில் போட்டிருக்காங்க.
சனமும் இல்லை.
இப்போதான் ஆமி கேம்ப் போட்டிருக்கிறாங்க. அந்த வரண்டா ஆள் கூடியது அப்புறம் பொம்பளை பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வரேன்னு சொன்னால் அது ஆக பயம் இந்த ரோட்டால. ஏன்னு சொன்னால் தெரியாது, எல்லாத்துக்கும் பயந்தானே.
ரோட் பிளாக்
பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி.
சுமந்த லைஃப், அதாவது வந்து என்ன சொல்ற, தொழில் ரீதியான வாழ்க்கை வந்து சரியான ஒரு போராட்டமான ஒரு பயணமா இருந்தா என்ன படிப்படியா ஒரு சின்ன, அதாவது ஒரு லேடிஸ் சைக்கிள்ல போய் இவ்வளோ தூரத்துல இருந்து பயணம் செய்து வந்து அப்படியே தொழிலை கற்றுக்கொண்டு பிறகு வந்து இப்ப இந்த ஃபேமிலி மெம்பர்ஸா நாங்கள் எல்லாம் குழம்பினதை இவ்வளோ தூரம் அதுவும் வெயிலான இடத்துல இருந்து இடம் போடுறேன்னு தான். அதுக்கப்புறமா வந்து இடம் மாத்தினது வந்து கற்கோளத்துக்கிட்ட சேஃப்டியான இடமா எந்த ஒரு இதுவும் வந்து நாங்கள் பாடுபடாம என்ன முன்னுக்கா வரையில அந்த கடந்த கால வாழ்க்கை வந்து சரியான ஒரு போராட்டமான எங்களோட ஒரு முயற்சியிலேயா தான் நான் வந்து இப்ப கூட இந்த நிலைமையில இருக்கிறோம்.
அதான்
அப்படி இருக்கும்போதும் இந்த நிலைமையில இருக்கிறபடி எங்களை பார்த்து தான் ஒரு சில பேரை நான் சரியா கொதிச்சு கொண்டிருக்கணும். ஆனா நாங்க வந்து எங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு முன்னேற்றம் பாடுபட்டு
இல்லை, நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், கஷ்டப்படாமல் கிடைக்கிற பொருள் எதுவுமே நிலைக்காது. அது வந்து நிலைக்காது. கடைசி வந்து நான் கஷ்டப்பட்டு எதை சேர்க்கிறோமோ அது கண்டிப்பாக நிலைக்கும். அப்படி இருக்க என் வாழ்க்கையில பார்க்க போனால் நான் நிறைய நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஆக என் இப்போதைய காலத்தில் அதை சொல்லலாம் உண்ட மாதிரியும் கிடக்கு. ஏண்டா கஷ்டப்பட்டு நிலைக்கு நிலைக்கும்ன்ற அளவுக்கும் அதையும் உண்டையும் காணவில்லை என் வாழ்க்கையில பார்த்தா.
என்னது
இல்லை, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேனே தவிர எதையும் சேர்த்து வச்சுதான் ஒன்றும் தெரியலையே.
அது வந்து சொத்து பத்தை சேர்க்காட்டாலும் நிறைய அன்புள்ளங்கள் இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஆதரவு கொடுக்குற மக்கள் இருக்கிறார்களே, இவர்களை இந்த நாட்கள்ல நாங்க கூட சம்பாதிச்சிருக்கிறோம். அப்ப இதே ஒரு பெரிய ஒரு பிளஸிங் தானே. அதோட வந்து கடவுள் வந்து நல்லவர்களுக்கு நிறைய சோதனை கொடுப்பார், ஆனா கைவிட மாட்டார்.
இந்த இந்த கண்டிப்பா
மனுஷர் கைவிட்டாலும் வந்து நாங்கள் என்ன சொல்றது வாழ்ந்துட்டு போறோம். எங்களை நாளாந்தான் பாதுகாக்கிற கடவுள்கிட்ட கையில இருந்து நாங்க விளக்கப்பட்ட இன்றைக்கு இந்த நிலைமையில இருந்து இப்படி கூட கதைக்க மாட்டோம். அப்ப அவற்றை ஒரு கிருபை எங்களோட கூட இருக்கிறனாடி எங்களோட பயணம் இன்னும் நல்லதா அமையும், நல்ல மாதிரி இருப்பான்.
கண்டிப்பா ஆமீன். நான் வந்து சொத்து சேர்த்தேன் இல்லை, ஆக்களை சேர்த்தேன். இந்த ரோட்டில எல்லாம் எனக்கு வந்தான்னு தெரியாத ஆக்களே இல்லை. எல்லாரோடையுமே நல்ல மாதிரி. ஒரு கள்ளன் காவாலி என்றாலும் அவனுடன் நான் நல்ல மாதிரி தான் பழகுவேன். ஏன்னு சொன்னால் அவன் எனக்கு ஒன்றும் செய்யாதபடி இருக்கணுன்றதுக்காக. இதான் என் உண்மையான கருத்து. அதனடியாக நான் எல்லாரோடையுமே நல்ல க்ளோஸாக பழகுவேன்.
இல்ல இந்த நாளையிலயோ எந்த எப்ப வேணாலும் சரி, நாங்கள் இப்ப வந்து பணம் பொருள் அதில் சம்பாதிக்காம எதிரிய சம்பாதிக்க கூடாது மெயினா.
கூடாது, அது வீடியோ சொல்லக்கூடாது.
சரியோ நல்ல ஒரு கேடியை கொண்டு போகுது என்ன நல்லா தான் கேட்டுது.
அதே மாதிரி நீங்கள் இடம்
கண்டிப்பா வந்து நாங்க எதிரியை சம்பாதிக்க கூடாது. எதிரியை சம்பாதிக்காம இருந்தா நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம், சமாதானமான ஒரு வாழ்க்கையா இருக்கும். என்று சொன்னா அப்பதான் நாங்க மென்மேலும் எங்கண்ட பயணங்களை நல்ல இலகுவாகவும் நாங்க என்னென்ன எல்லாம் நினைக்கிறோமோ அது அந்த லட்சியத்தை அடையக்கூடிய மாதிரி இருக்கும். இருந்தாலும் வந்து ஒரு சில பேர்
நாங்கள் சரியாக நடந்து கொண்டாதான் கடவுளும் வந்து சரியா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கருணையை அருளை தருவார். சும்மா ஏனோ தான் வாழ்ந்தோம்னா இப்போ நாங்கள் நாட்டில் பார்க்குறோம், எத்தனை பேர் ஆக்சிடென்ட் பட்டு சாகுறாங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ விதமான வருத்தங்கள் வந்து சாகுதுகள். அப்போ அவங்கெல்லாம்
இப்ப நாங்க வந்து அதோட வல்ற கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இன்றைய தினமே இப்படியா எல்லாமே அமைதியா இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னா வல்ற கோயில நம்ம ஸ்பெஷலான டே.
வெயில் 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 இந்த என்ன இந்த கோயிலுக்கு மேலே வெயில் கூட
ஆனா எதுவுமே இல்லை, அப்படியே வெடிச்சோடி போய் இருக்குது. ஏன் அப்படி
வெயில்.
சரியான பசியும் வந்துட்டு
ம் ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீட்டை போயிட்டு பார்ப்போம் என்னன்றது.
உணவு மலையும் விட்டு போறோம். ஆனால் நாங்க சாப்பிடல.
என்ன
கண்டிப்பாக இதுல வந்து இப்ப என்ன உணர்ந்து கொள்றோம்னு சொன்னா அந்த ஒரு ஞாபகம் இருக்குல்ல, ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு நினைவு இருக்கு.
நினைவு இருக்கு, உள்ளுக்குள் வலி இருக்கும்,
அப்ப என்னது உள்ளுக்குள் வலி இருக்கும் நெஞ்சே, அப்படியா?
இசை நெஞ்சு.
யா, அந்த மாதிரி நாங்கள் ஒரு இடங்களால கூட பயணிச்சுட்டு இருக்கும் போது வந்து இந்த வாழ்க்கையில ஆழமா பதிஞ்ச சில சம்பவங்கள் அப்படியே வரும். ஸோ அதைத்தான் வந்து இன்றைய நாள்லயே நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நல்ல விஷயம். காத்தும் அப்படியா இருக்கு, அதே நேரம் வெயில். அது மட்டும் இல்லாம இப்ப எங்களுக்கு 2-3 நாளா ஒரே என்ன சொல்றது தடிமேனா அது இதுன்ற மாதிரியே இருக்குது. இன்னும் வரையில போராட்டம் தானே நடக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப எங்கால பார்க்க இருந்த எல்லாம் இப்ப எல்லாம் வேண்டி அப்படியே தென்னம் பிள்ளைகள் அதெல்லாம் நாட்டு நல்ல ஒரு உபயோகத்துக்காக வருது.
உண்மைதான். ஏன்னா வெறும் காணிகளாக இருந்தது. இப்போ என்னென்னு சொல்கிறது, ஆக்கள் ஒரு தரம் வந்து இந்த காணிகளுக்காக வந்து எல்லாம் பார்த்து மரங்கள் செடிகளை வச்சு உண்டாக்கி
ஓ அப்படியே பாருங்க, ஆனவள் தான் சுடல தெரியுது. அந்த சிவப்பா என்ன
இதான் அந்த சுடல் ஆனவள் தான் சுடல் என்றது.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி மண்ணுக்கே சொந்தமடா.
ஆறடி மண்ணே சொந்த மடம்.
சொந்தமா போறது இந்த சுடல தான். ஏன்னா சொந்தமா.
கண்டிப்பா.
ஓகே, அப்ப இன்றைய தினம் வந்து சுமனோட ஒரு உதவி திட்டத்துக்காக நான் வெளியில போயிட்டு வந்தாலும் ஒரு எதிர்பாராத தருணத்துல கிடைத்த ஒரு அனுபவமா இருந்துச்சு. என்ன சொன்னா கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். ஏன்னா அதாவது வந்து
உண்மை உண்மை உண்மை. எனக்கு அந்த இடத்துல போனோடனேயுமே சரியான ஒரு நின்று அதில் நின்று அந்த மரத்துக்குள்ளெல்லாம் இருந்து வரணுமன்ற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக இந்த வாழ்க்கை வேலை திட்டங்கள் எல்லாம் போனதே வந்து அந்த இடத்துல. ஆனால் இப்போ நான் உண்மையாக இப்போ நாங்கள் ரெண்டு இல்லை, நீங்களும் தான். ஏன்னா ஒவ்வொரு தரமே நீங்களும் வந்து ஒரு தரம் உங்களோட அந்தந்த இடங்களுக்கு போய் பழைய நினைவுகள் வந்து கொண்டிருக்கும், வரைக்காயில் ஆறுதலாக இருக்கும்.
சும்மா இல்லை தானே, என்ன சொல்றது, ஞாபகம் வரும்.
ஏண்டா சொல்ல போனால் பாருங்க, இன்னொரு விஷயம், நான் படித்த பள்ளிக்கூடம் அதாச்சும் வந்து இங்கே சந்த தோட்டத்தில் படித்தேன் நான், அது சின்னனுக்குள்ள.
யா அதக பாடசாலை
அதால் பூ வைக்க ஒரு நாளுமே நான் அந்த படித்தது மாதிரி படித்த காலத்தில் இருக்கிற மாதிரியே நான் மாறிட்டு இருந்தேன் அந்த ரோட்டால் பூ வைக்க.
இப்பவும் படிக்கணும் மாதிரியே இருக்கும்.
அப்படியே ஒரு ஞாபகம் எனக்கு ஊடாக வந்து கொண்டே இருக்கும். அது சொல்லப்போனால் அதுக்குள்ளேயே நான் போயிடுவேன்.
அடுத்த கட்டமா
அதுக்கு உண்மை அதுக்குள்ளே போயிடுவேன். இந்த பள்ளிக்கூட வாழ்க்கையில் என்ன செய்தாங்கள், எது நடந்தது என்று சொல்லிக்கிறேன். இப்போ படிக்கிற பிள்ளைகளையும் பார்க்க நாங்களா அப்போ படித்ததையும் பார்க்க பெரிய காலமன்றது இல்லை. நாங்கள் எங்களுடைய ஒரு கொஞ்சம் குறுகிய பொடிகளோட
நாங்க படிக்கிற காலத்துல நாங்க நடந்து பேக் ஏந்தி கொண்டு போவோம்.
நடந்து தெரிஞ்சது
ஆனா இப்ப அப்படி இல்லை, எல்லாமே ரெடி ஆயினா பேக்கை வந்து தூக்கி கொடுக்குறது அம்மாவா இருக்கும். அப்புறம் வந்து ரிங் போட்டில் கொடுக்குறது அப்பாவா இருக்கும். அது மட்டும் இல்லாம அப்படியே தூக்கி கொண்டு வந்து பைக்கில் ஏத்துற அளவு கூட பிள்ளைகள் இருக்கு.
நித்திரியால் ஒழுப்போண்டியாக இருக்கும்,
அப்படி ஒரு சுமூகமான முறையில இந்த ஜெனரேஷன் வந்து டிராவல்
ஒழுப்போண்டியாக இருக்கும். ஆனால் டைமுக்கு ஸ்கூலுக்கு போகலாம்.
என்னெல்லாம் ஸ்கூலில் போய் ஆடு மாடை களைச்ச மாதிரி கொண்டு போகிறது.
பட் நாங்கள் எதை எதை எடுத்தாலும் வந்து நாங்கள் பாடுபட்டு தான் ஒரு இதுக்கு வந்தது. அப்போ அப்படியானதான் உள்ளத்தில் இடம் பிடிச்சா இன்றைய தினமும் ஒரு குட்டி பயணம் தான், பெரிய பயணம் என்று சொல்கிறதுக்கு இல்லை. போகும்போது நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் என்ன திரும்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒரு அனுபவத்தை திரும்பி பார்க்குறேன்னா அந்த எண்ணமாகவே இருக்குது. போய் வந்ததுக்கு உனக்கு தெரியாடிலும் நீ எங்களோட அப்பைக்கு நாங்கள் கடை போடைக்குள்ள வடியில இருந்து வந்து நீ கதிரையில் சின்ன வயசுல தானே ஆரம்ப காலத்துலேயோ அப்படி எனக்கு எல்லாமே எனக்கு அப்படி ஞாபகம் இருக்குது.
ஓ அப்படியா ஞாபகம் இருக்கு.
அந்த பக்கத்தில் சலூன்காரனை கண்டுபிடி பயந்தால் நீ தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை.
என்ன சொல்ற, தொழிலாளி முதலாளியாக இருக்கிற ஒரு பேரை பெற்று இன்றைக்கு 4 பேருக்கு தொழில் கொடுக்கக்கூடிய மாதிரி சொந்த தொழிலில் நிற்கக்கூடிய டேலண்ட் இருக்கு. அவ்வளோ நாங்கள் திரும்பி பார்த்தா எங்கள் வாழ்க்கையில சரியான வேதனை சோதனை அதில் பெற்றாலும் இப்போ நாங்கள் இந்த நிலையில நம்ம பார்க்கும்போது நல்ல தொழிலத்துவமாக இருக்கிறோமெல்லோ.
கண்டிப்பாக நல்ல மாதிரி செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இது இருக்குது, நல்ல இது இருக்குது.
ஸோ நல்ல
அதுக்குரிய ஆயத்தங்கள் ஒன்றும் இல்லாத நிலைமையில் இருக்கிறேன்.
ஓகே. இப்போ எங்கள் அனுபவத்தை தான் இந்த இது நம்ம ஒரு குட்டி பயணத்தோட வந்து உங்களோட பயந்து கொண்டோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் போன நல்ல விஷயம் தான். எங்களுக்கு வந்து நான் பசி குறிப்பாக வந்து நான் கூட போகும்போது ஒரு சோற்று சாப்பாடு நிறைய சாப்பிட்டு இருந்தேன். நான் வந்து இன்னும் சாப்பிடல. அப்போ மீதியாக போயிட்டு முதல்ல சாப்பிடணும். என்ன சாப்பிட்டு தான் மிச்சம் என்ன வேலை திட்டமே தான் செய்யணும்.
கண்டிப்பாக சரி.
ஏன்னு சொன்னால் அல்சர் அண்ணம் கேள்விப்பட்டேன்.
ஓ உண்மை உண்மை உண்மை.
ஸோ பதினாடி அது இருக்கக்கூடாது.
பசின்னு என்ன தண்ணி தாகமும் இதாகவும் இருக்குது. குடிச்சிட்டு அப்படியே வெளுக்கிட வேண்டியதுதான். கடற்கரைக்கு கால் பண்ணவங்களுக்கு போகணும்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். அன்புள்ளவங்களோட பயந்து கொண்டது வந்து நாங்கள் ஒரு குட்டி அனுபவத்தை தான்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாரு.
சுமன், பாய்.
சரி.